அது என்னையா பேரு கெத்து?
சௌரவ் கங்குலி மட்டும் ஜார்க்கண்ட் பக்கம் போகாம நம்ம கடலூர் மாவட்டம் பக்கம் வந்து தேடி இருந்தா இன்னைக்கு மகேந்திர சிங் தோனின்னு ஒருத்தர் இருந்திருக்க மாட்டாரு. அந்த இடத்துல நம்ம கெத்து தான் இருந்திருப்பாரு.
வணக்கம், welcome to review boss. இனி நம்ம பார்க்க போகிற ரிவ்யூ பிரின்ஸ் பிக்சர்ஸ் தயாரிப்பில் தமிழரசன் பச்சைமுத்து இயக்கத்தில் attakathi Dinesh மற்றும் harish Kalyan இவங்க நடிப்பில் வெளியே வந்திருக்கிற lubber Pandhu. இந்த படம் எப்படி இருக்குது? இது கிரிக்கெட் பேஸ் பண்ண படம். ட்ரெய்லர் பார்க்கும்போதே ஒரு சின்ன எக்ஸ்பெக்டேஷன் எல்லாத்துக்குமே இருந்திருக்கும். சரி, என்ன மாதிரி படமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி போனால் வேற லெவலுங்க. இந்த படம் டேரக்டருக்கு மொதல் படம்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ அருமையாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காரு. இவ்வளோ அருமையாக ஒரு புதுமுக இயக்குனர் வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி யாருக்கும் தெரியல. என்ன மாதிரி படங்க! வெறும் கிரிக்கெட் அதை மட்டும் மையப்படுத்தாமல் அதை மைய கதையாக வச்சு சுற்றி உள்ள கதையை அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காரு. குறிப்பாக பாலசரவணன் அப்புறம் அவங்க மாமாவா ஒரு கேரக்டர் வராங்க. ரெண்டு பேருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தை கேரக்டர் இன்னும் தமிழ் சினிமாவில் நிறைய படத்தில் வருவார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த ஒன்லைனர் எல்லாமே அவ்வளோ அருமையாக இருந்தது. attakathi Dinesh அந்த ஒரு சாங்கு போதுங்க, பொட்டு வச்ச தங்க குடம், என்ன மாதிரி ஒரு சீனாக இருக்குது அந்த சாங்கு. கேப்டனுக்கு வந்து ஒரு உண்மையான ட்ரிபியூட் அப்படின்ற மாதிரி ஒரு பியூர் ஃபேனால் தான் அந்த மாதிரி பண்ண முடியும். டேரக்டர் உண்மையான வெறியர் நினைக்கிறேன். அவ்வளோ அருமையாக அவ்வளோ அழகாக அந்த சாங்கை வந்து ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக கிளைமேக்ஸில் அந்த சாங் வர போர்ஷன் வேறு லெவல், சும்மாவே சொல்லக்கூடாது. இதை எப்படி எழுதுனாங்க, எப்படி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணாங்கன்னு சத்தியமாக தெரில. ஒரு மாஸ் ஹீரோவுக்கு உண்டான ஒரு ஸ்கோப் வந்து அட்டகத்தி தினேஷ்க்கு சூப்பராக பண்ணியிருக்காருங்க. மனுஷன் குறையே சொல்ல முடியாது. இவ்வளோ நல்லா நடிக்க முடியுமா? இப்போ ஏங்க இங்கே இருக்கீங்க? உங்கள் இடம் இது இல்லை. இன்னும் நிறைய நல்ல நல்ல படங்களை சூஸ் பண்ணுங்க. harish Kalyan இந்த கவின் வரிசையில் harish Kalyan இருக்காப்புல. வளர்ந்து வர நடிகர்களில் நல்ல கதைகளை சூஸ் பண்ணி நடிக்கிறாரு. இன்னும் மென்மேலும் நல்ல நல்ல கதைகளை சூஸ் பண்ணி நடித்தார்னா கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் ஒரு முன்னணி நட்சத்திரம் அப்படின்ற பேரில் harish Kalyan இருப்பார். sean rolden மனுஷன் பிரித்து மேய்ஞ்சிருக்காப்புல. கிராமத்து படமாக அவர் கொடுத்துருங்கப்பா தூக்கி. ஏன்னா அவர் அடிச்சுக்க ஆள் இல்லை. இப்போ இளையராஜா காப்பி அது இது நிறைய சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரி மனுஷன் பிரிச்சிருக்காப்புல. பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆகட்டும் சரி, சாங்ஸாக இருக்கட்டும் சரி, ஒன்று முன்னும் அட்டகாசமாக இருந்தது. சூப்பராக போட்டீங்க. sean rolden அடிச்சுக்க ஆள் இல்லை இந்த மாதிரி படங்களுக்கு. அடுத்தது டைரக்டர். மொதல் படத்தில் டைரக்டாக சிக்ஸர்.
இனிமேல் அடுத்தடுத்த படங்களில் சிக்ஸா ஃபோரா அவுட்டா அப்படின்னு உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நிறைய நல்ல படங்கள் வருது, ஆனால் அடுத்தடுத்த படங்களில் டேரக்டர்ஸ் காணாமல் போயிடுறாங்க. கண்டிப்பாக இந்த டேரக்டருக்கான ஸ்கோப் இந்த ஒரு படமே நின்று பேசும். அந்த அளவு அவருக்கு ஸ்கோப் இருக்குது. ஒரு மிகப்பெரிய டேரக்டராக அவருக்கான அத்தனை தகுதிகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இந்த படத்தை வந்து இது வந்து கிரிக்கெட் படம்ப்பா, எனக்கு கிரிக்கெட் படம்னா பிடிக்காது அப்படின்லாம் இல்லைங்க. இதில் வர ஹீரோயின் கேரக்டராக இருக்கட்டும் சரி, இது அட்டகத்தி தினேஷோட ஒய்ஃப் கேரக்டராக இருக்கட்டும் சரி, ஈவன் மாமியார் கேரக்டராக இருக்கட்டும் சரி, ஒரு ஒரு கேரக்டருக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஃபேமிலி பேஸ்ட் கிரிக்கெட் படம் அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பர் ரைட்டிங்க. இந்த படம் வந்து எல்லாருமே பார்க்கலாம். எனக்கு கிரிக்கெட்டே பிடிக்காதுன்னா கூட இந்த படம் பிடிக்கும். அந்தளவு மாசாக இருக்குது, அந்தளவு சூப்பராக இருக்குது. யாருமே இந்த படத்தை மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே தியேட்டருக்கு போய் கொண்டாடுங்க. ஏன்னா வர வர ஒரு ஒரு சீன்ஸும் நம்மளே அறியாமல் கிளாப் பண்ணுறதுக்கு விசில் அடிக்கிறதுக்கு தோன்றும். அந்த மாதிரி இருக்குது. இந்த படத்தை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த படத்துக்கு எங்களோட மதிப்பெண் அஞ்சுக்கு நாலு புள்ளி ரெண்டு அஞ்சு. நன்றி. மீண்டும் அடுத்த நிமிஷம் சந்திப்போம்.
போற வீடு போற, போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க, போங்க.